சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், ஆத்மாவை பலப்படுத்துகிற காரியத்தில் நம்ம பர்தலமேயுடைய லைஃப்பை வச்சு நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். மார்க் பத்தாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, மேல் வஸ்திரம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் அந்த குருடர்களுக்கு அப்படின்ட்டு அடையாளமாக அவர் வந்து பலவீனமானவர், அவர் வந்து உடம்பு சரியில்லாதவர், அவர் அவருக்கு பிறருடைய உதவி தேவை அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்குன்னே அவங்க மேலே வந்து ஒரு வஸ்திரம் தரிச்சிருப்பாங்க. அதான் அந்த மேல் வஸ்திரம். அந்த மேல் வஸ்திரத்தை தான் யார் இந்த பர்தலமேயு தூர எரிஞ்சிட்டு இயேசு கிறிஸ்து கூப்பிடுறாருன்னு அவன் எழுந்து இயேசு கிறிஸ்து கிட்ட வரான். அப்போ அவர் வந்து அந்த மேல் வஸ்திரத்தை எடுத்து பக்கத்துலலாம் வைக்கலை, தூக்கி எறிகிறார். அவர் யார்? அவர் வந்து குருடன். அவ இப்போ தூக்கி எறிஞ்சிட்டாருன்னா திரும்ப யார் எடுத்து கொடுக்க முடியும்? அவரால் போய் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் நிச்சயம் வேற யாரோடைய உதவியினால தான் திரும்ப எடுக்க முடியும். அவர் தன் அருகில் அதை வச்சுட்டு போகலை. அப்போ எந்த தைரியத்தில் அவர் தூக்கி எறிஞ்சிட்டு இயேசு கிறிஸ்துக்கிட்ட போகிறார்? அப்போ இதுவே என்னத்தை காட்டுதுன்னா, இனி எனக்கு இந்த வஸ்திரம் தேவைப்பட போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால இதை நான் தூக்கி எரிஞ்சுக்கிட்டு எரிஞ்சிட்டு நான் இயேசு கிறிஸ்துக்கிட்ட போகிறேன். அப்போது அவன் போகும்போதே என்ன நினைப்போட போகிறான் அப்படின்னா, நான் இனி குருடனாக இருக்க போவது இல்லை அப்படிங்கிற நினைப்போட தான் போகிறான். ஏன்னா அவன் இத்தனை நாளாக இந்த வஸ்திரத்தை அணிந்து கொண்டு மனுஷங்க கையை எதிர்நோக்குனான். இனி இந்த வஸ்திரம் இல்லாமல் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, இனி எந்த மனித தெய்வமும் இல்லாமல் நான் என்ன செய்ய போகிறேன், கர்த்தர்கிட்ட போய் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்ட்டு போகிறான். நீங்கள் எலியா நீங்கள் எலிசாவுடைய லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எலியா அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவர் சொல்கிறாரு, நான் வீட்டில் போய் விருந்து பண்ணிட்டு வரேன்ட்டு. அவர் அத்தனை நாளாக வேலை செய்து கொண்டு இருந்த அந்த ஏர் மாடுகளையும் அந்த அந்த உழவையும் அதை அந்த மரத்தை ஒடிச்சு சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறிட்டு போகிறார். பேக்கப் பிளானே கிடையாது. இன்கேஸ் எலியா கூட்டிகிட்டு போய், இல்லைப்பா உனக்கு இன்னும் வந்து அனுபவம் பத்தலை நீ போ அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அவருடைய அந்த ஆசீர்வாதமோ, இல்லை அந்த அபிஷேகமோ, இல்லை இவன் எனக்கு கிடைக்காம போனாலோ, திடீர்னு எனக்கு ஊழியம் பிடிக்கலாமல் போனாலோ, ஏன் ஊழியம் வளராமல் போனாலோ, நான் என்ன செய்கிறதுன்னு ஒரு பேக்கப் பிளானே வச்சுக்கல. நம்மளுடைய ரெக்வெஸ்ட்டுமே நிறைய நம்ம பிள்ளைக்கு பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காகவே நம்ம ஜெபிக்கிறோம்னு வைங்களேன். கர்த்தர்கிட்ட ஜெபிப்போம், நாலு பேர்கிட்ட சொல்லி வைப்போம். நல்ல நல்ல அந்த ஃபீல்டில் நாலேஜ் ஆனவங்ககிட்டலாம் கேட்குறது தப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய இருதயம் மு நூறு சதவீதம் கர்த்தரை சார்ந்து கொள்ளாதபடி நமக்கு ஒரு பேக்கப் பிளான் இருக்கும் அப்படின்னா நம்ம விசுவாசமும் நூறு சதவீதம் கர்த்தர் மேலே இருக்காது. அப்படி நூறு சதவீதம் கர்த்தர் மேலே இல்லாமல் நமக்கு கிடைக்கிற ஒரு அற்புதமோ இல்லை ஆசீர்வாதமோ அதை எப்படி கர்த்தருக்கு மகிமையை கொடுக்கும்? அப்படி நமக்கு ஒரு வேலை கிடைச்சிதுன்னு வைங்களேன். அதனால் இந்த ஆத்மா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த ஆத்மாவுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, நீ கர்த்தரை மட்டுமே சார்ந்திருக்கிறது ஒரு வந்து சரியான காரியம் இல்லை. உன்னை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்டே நீ என்ன செய்ய, உன்னை உன் உன்னுடைய காரியங்களை குறித்து ஆலோசனை கேட்டுக்கோ. எப்போதுமே மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறது தப்பு இல்லை. ஆலோசனை இல்லாமல் போனாதான் ஜனங்க விழுந்து போவாங்கன்னு நீதிமொழிகள்லே இருக்குது. அந்த ஆலோசனை எதுக்காக இருக்கணும்? மெடிசனை பற்றி, இன்ஜினியரிங்கை பற்றி, இல்லை அக்ரிகல்ச்சரை பற்றி எனக்கு நாலேஜே இல்லை, எனக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும், அந்த கோர்ஸை பற்றின விஷயம் தெரியணும்னா நம்ம யார்கிட்டையாவது போய் என்ன செய்யலாம், ஆலோசனை கேட்கலாம். என் லைஃப்பில் ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு எனக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ஆவிக்குரிய ஒரு சொல்யூஷன் வேணும், எனக்கு ஒரு தீர்வு வேணும்ன்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுத்த உடனே ஒரு மனுஷங்களை போய் சார்ந்திருக்கக்கூடாது. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பர்திலமேயு தன் லைஃப்பில் அந்த நாள் வரைக்குமே அவர் வந்து மனுஷங்களை தான் சார்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். ஆனால் அன்னைக்கு அவர் என்ன செய்கிறாரு, அவருக்குள்ள ஒரு புதிய உற்சாகமும் பலனும் வந்து அந்த வஸ்திரத்தை எல்லாம் எரிஞ்சிட்டு அவர் கர்த்தர்கிட்ட போகிறார். அப்போ இந்த இந்த காரியம் பர்திலமேயுடைய எதை குறிக்குது அப்படின்னா, இது வரைக்கும் நான் சார்ந்திருந்தது தப்பு, நான் இது வரைக்கும் மற்றவங்களுடைய சா மற்றவங்க மேலே சார்ந்திருந்ததுனால தான் ஜீவனோடு இருந்தேன், அவங்க மூலமாக கிடைச்ச இந்த உதவியில் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். இனி நான் என்ன செய்ய போகிறதில்ல, மற்றவங்க உதவியிலே நான் வாழ்ந்து கொண்டு இருக்க போவதில்லை. நான் பிறருக்கு உதவி செய்கிறவனா, நான் பிறருக்கு சாட்சியா, நான் பிறருக்கு உதவி செய்கிற ஒரு சாட்சியுள்ள ஒரு ஜீவியத்தை நான் வாழ போகிறேன்னு முடிவெடுத்துட்டு போகிறார். நம்மளும் ஒரு காலத்தில் மற்றவங்க உதவியை நம்ம நாடிக்கிட்டே இருந்திருப்போம், அது தவறு கிடையாது. ஆனால் லைஃப் எல்லாம் அப்படியே நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்கிறவர்களாக, நம்ம பிறருக்கு ஆலோசனை சொல்கிறவர்களாக, நாம் பிறரை கர்த்தர்கிட்ட அழைச்சி கொண்டு வருகிறவர்களாக மாறணும் இல்லையா? அந்த காரியத்தை தான் இந்த இந்த வசனம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. எந்த பேக்கப் பிளானும் கிடையாது. என்னுடைய இருதயம் நூறு சதவீதம் கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருக்கும். நீங்கள் கூட டென்த்து வந்து உங்கள் பிள்ளை படிக்க போகிறா, லெவன்த்து டுவெல்த்து என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் ஒருவேளை சொல்லுவீங்க, எக்ஸாம் ரிசல்ட் வரட்டும், மார்க்கை பொறுத்து நான் என்ன செய்கிறேன், நான் வந்து பிள்ளைக்கு வந்து என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறதுன்னு பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் பிள்ளை எயித்து படிக்கும்போதே நீங்கள் அதற்காக ஜெபிக்க ஆரம்பிக்கும்போது கர்த்தர் நீங்கள் மார்க் வந்ததுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பிள்ளை டென்த்து போகிறதுக்கு முன்பாகவே உங்ககிட்ட அந்த ரிசல்ட்டை வந்து சொல்லிடுவார். அப்போ பூரண சமாதானத்தோட பிள்ளையை நேர்த்தியாக நடத்துவீங்க. இதை தெரியாமல் பிள்ளையை நடத்துனீங்கன்னா என்ன ஆகும்னா, பிள்ளையை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்க. எப்படியாவது இந்த குரூப் கிடச்சிடணும் நீ படிம்பீங்க. கொஞ்சம் மார்க்கு குறைஞ்சாலும் பிள்ளையை வந்து அதிகமாக சத்தம் போட வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை நமக்குள்ள ஒரு தேவையில்லாத பதட்டம் ஏற்படும்.
ஜெபிக்கிற ஒரு பெற்றோருக்கு எப்போதுமே ஒரு பேக்கப் பிளானை ரெடி பண்ணி வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. கர்த்தரே என்ன செய்வார், அதற்கான முழு வரைபடத்தையும் நம்ம கையில் கொடுத்துருவார். இது வந்து படிப்புக்காக மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய எதிர்காலத்திற்காக நம்ம யோசிக்கிற காரியமாக இருக்கலாம். நம்ம மட்டும் கர்த்தரை மட்டுமே நூறு சதவீதம் சார்ந்து கொண்டு ஒரு காரியத்தை செய்யும்போது நம்மளுக்கு கிடைக்கிற சமாதானம் ரொம்ப பெரியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஆத்மா இனி வந்து இனி தேவையில்லாமல் ஃப்யூச்சரை குறித்து பயப்படுகிறத நிறுத்திட்டு நிகழ்காலத்தில் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு ஆத்மாவாக மாறிடும். God bless you.